இதா
கேக்குதுங்கண்ணா. நீங்க யாருங்கண்ணா?
பிரதர், என் சேவுகரத்னா, மதுரை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொறுப்பாளர்.
சொல்லுங்கண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்கண்ணா. சொல்லுங்கண்ணா.
என்னங்க போட்டு ஃபேஸ்புக்கில் சம்மந்தம் இல்லாமல் எழுதிட்டே இருக்கீங்க. என்ன யாருன்னு தெரியுதா?
எழுதிக்கிட்டு இருக்கேண்ணா.
என்ன யாருன்னு தெரியுதா?
தெரியலீங்களே.
நான் தான் பிஜேபி மாவட்டத்தில் சுசீந்திரன் இருக்கார்ல, அவர்கிட்ட பேசி ஒரு ஆடியோ வெளியே வந்துச்சு தெரியுமா?
சரிங்கண்ணா.
நக்கீரனில் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
தெரியலைங்கண்ணா, தெரியலைங்கண்ணா எனக்கு. சொல்லுங்கண்ணா.
தொடர்ச்சியாக ஏன் கட்சிக்கு எதிராக எழுதுறீங்க, தலைவரை விமர்சனம் பண்ணுறீங்க?
நான் எழுதவே இல்லைங்க. ஒரு டைம் கூட எழுதியிருக்க மாட்டேன். என்ன எழுதுனேன்?
ஆ ஆ ஆ ஆ
என்ன எழுதுனேன்னு கேட்குறேங்கண்ணா. இப்போ நீங்க சொல்றீங்களே எழுதுனேன்றீங்க.
இல்லை, மதுரையில் அந்த சிறுத்தை கண்ணி பேசினார்ல ஒரு ஆடியோ, அது சம்மந்தமாக பேசுனீங்களா?
ஆமா பேசுனேன். என்ன பேசணுண்ணா?
அது என்ன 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 தலைவரே, ஏதாவது இல்லை இல்லை நடந்த சம்பவம் ராஜீவ்காந்தி பிரச்சனை உங்களுக்கு நல்லா தெரியுமா தெரியாதா?
என்ன அண்ணா நான் ஏதோ சொல்றேன்னா எனக்கு நல்லா தெரியும்ண்ணா.
என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கள், நாங்கள் விளக்கம் தர்றோம்.
ஐயோ சாரிண்ணா, நான் இப்போ சொல்லுவேனே. நான் வந்துட்டு நின்றுக்கிட்டு இருந்த
இல்லைங்க, இப்போ நீங்கள் எங்கே இருங்க? நீ என்னது?
வண்டியில உங்க வண்டி வந்து இடிச்சிச்சு சிக்னல்ல.
நின்றுக்கிட்டு இருந்த வண்டியா?
அப்புறம் அந்த உங்க வண்டி அந்த வண்டி மேல இடிக்க கிடையாதுங்களா?
இல்லைங்க, நின்றுக்கிட்டு இருந்த வண்டியில அடிச்சு.
ஆமாங்கண்ணா, நல்லா பாருங்கண்ணா.
ஏங்க எவ்வளோ பெரிய அபத்தம், எவ்வளோ பெரிய அபத்தம்.
ஸ்பீட் பிரேக்கர்ல பாருங்கண்ணா. சரிண்ணா, சரிண்ணா, ஓகே. இப்போ வந்து ம் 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 சொல்லுங்க சொல்லுங்கண்ணா.
அவன் இரு, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்லி முடிச்சிடுறேன். சரி சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ வந்துட்டு இப்போ ஓகே, நான் இப்போ நான் சொல்றேன் ராஜீவ் காந்தி.
இல்லை நீங்கள் சொல்லுங்கள், நடந்த சம்பவத்தை சொல்லுங்கள், எந்த அளவு நீங்கள் உள்வாங்கியிருக்கீங்கன்னு. ம்
சரி ஓகே, ராஜீவ் காந்தியே உங்க வண்டியை கொண்டாந்து உங்களை நிப்பாட்டிட்டா, அப்படி உங்க வண்டிக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டாரு.
ம் ம்
அடுத்து சொல்லுங்க. நான் அடுத்து அது நடந்துருச்சு. அடுத்து என்ன?
ம்
அதுக்கு உங்க கட்சிக்காரங்க பார் கவுன்சிலுக்குள்ள போய் ஒருத்தர் அடிப்பீங்க, கரெக்டுங்களா?
ஏங்க அடித்ததை நியாயப்படுத்தலை, முதல்ல முழுசாக உள்வாங்கிக்கங்க. இப்போ ஒரு கட்சியினுடைய, நீங்கள் எந்த பிஜேபியில் இருக்கீங்களா?
சரி. ஆமாங்கண்ணா.
இப்போ உங்கள் கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன், மாநில தலைவர், அவர் வர்றாரு, நீங்கள் அவர் கூட போகிறீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
எல்லா அரசியல் கட்சிக்கும் நடக்கிற யதார்த்தமான சம்பவம் தான்.
ஆமாங்கண்ணா. ஒரு சொல்லட்டுங்களா?
இதை வந்து வீடியோ சொல்லுங்கள்.
இந்த இடத்துல ஒரே நிமிஷங்களேன்.
ம்
அரசியல் கட்சி தலைவர் கூட நான் அப்படி இப்போ நீங்களே இதே சொல்றீங்களே, இதே திரு நயினார் நாகேந்திரன் அவர்களோட நான் ஏதோ தமிழகத்துல கூடிய ஏதோ ஒரு பகுதிக்கு நான் போறேன்.
ம் ம் ம்
அந்த ராஜீவ் காந்தி நபர் மாதிரி இன்டென்சிவாவோ அன்பார்ச்சுனேட்லியோ யாரோ ஒருத்தங்க வந்துட்டு அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா கூட இருக்கக்கூடிய 4 சில்வண்டுங்க குதிப்பாங்க.
ம் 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 யார் நயினார் நாகேந்திரன் கூட இருக்கவங்களா?
ஆனா எந்த தலைவராக இருக்கட்டும், தமிழ்நாட்டுல எந்த அரசியல் கட்சி தலைவராக இருக்கட்டும் குதிப்பாங்க.
ஆ ஆ ஆ சரி சரி
எப்படா எங்க தலைவர் வண்டியை வந்து இடிப்பேண்டோ குதிப்பாங்க.
சரி,
ஆனா அந்த கட்சி தலைவருக்கு ஒரு பண்பு இருக்கு.
ஆமாம். ம்
ஏன்னா அவங்க வந்து ஏகப்பட்ட விஷயத்தை பார்த்து வந்திருப்பாங்க, ஏகப்பட்ட விஷயத்தை பார்த்து வந்திருப்பாங்க.
ம் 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 ம்
அந்த இடத்துல அந்த தலைவர் எப்ப என்ன சொல்லுவாரு, எப்ப லைட்டா தானப்ப வந்து இடிச்சாங்க, அந்த பையனுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு தாட்டி விடுங்கப்பா, அவ்வளவுதான் மேட்ரு.
ம் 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 ம்
அந்த பையனுக்கு என்ன பிரச்சனை தாட்டி விடுங்கப்பா அப்படின்னு முடிச்சுட்டு அந்த பிரச்சனை அத்தோட முடிஞ்சிச்சு.
ம் ம்
அதை விட்டு போட்டு உட்காந்து அந்த கட்சிக்கார பசங்களே கோவத்துல அடிக்க போனாலும் அந்த ஸ்பாட்ல இருக்கக்கூடிய அந்த அந்த கட்சியோட தலைவர் அதை தடுத்து நிறுத்தணும், இறங்கி வந்து தடுத்து திருத்தி இருக்கணும்.
ம் ம்
நான்
நயினார் இல்லை சரி சொல்லி முடிங்க, நான் சொல்கிறேன்.
நாயனார் நாகேந்திரன் அண்ணனும் இப்படிதான் பண்ணியிருப்பாரு, அண்ணாமலை அண்ணனும் இதான் பண்ணியிருப்பாங்க.
ம்
என் ப்ரொஃபசர் சீனிவாசன் அவர்.
ஏங்க அண்ணாமலையை பற்றி பேசாதீங்க. அண்ணாமலை ஐயோ எங்க இருங்க, அண்ணாமலை தலைவர் கிடையாது. முதல் நீ தப்பா நினைக்க, முன்னாள் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர். எங்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், உங்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன்.
ஓகே.
அண்ணாமலையை பற்றி பேசுகிறேன் நம்ம அதை அந்த மாநில தலைவர் மட்டும் பேசுவோம்.
இல்ல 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 அண்ணாமலை அண்ணனுக்கு அதாவது எங்க கட்சியில வந்துட்டு ஒண்ணுன்னு சொல்லிட்டுங்களா, எங்க கட்சியில வந்துட்டு அண்ணாமலை அண்ணன் மாநில தலைவரா இல்லையே தவிர்த்து அவர் ஒரு தலைவர் தான். இன்னைக்கு அவருக்கு தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பதவி இருக்கு.
ம் இல்லைங்க, நான் ஏன் அண்ணாமலையை பேச வேணான்னு சொல்கிறேன்னா, அவர் வந்ததுக்கப்புறம் அண்ணன் எல்முருகன் பிஜேபி இங்கே வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டில் வந்து லேசாக எழுச்சி பெற்றுருச்சு.
ம்.
அதை அப்படியே தக்க வச்சார் அண்ணாமலை, அதை மாற்றுக்கிறது இல்லை.
ஆ
அவர் மேலே நமக்கு என்ன விமர்சனம்னா, தற்கூரி எடப்பாடினாரு.
ஓகேங்கண்ணா. ம். ஓகேங்கண்ணா.
அவர் சொன்ன வார்த்தையை கேட்டுங்க, தற்கூரி எடப்பாடினாரு.
ம். ம்.
அதிமுக பொதுச் செயலாளரை, ஒரு எதிர்கட்சி தலைவரை தற்கூரினாரு.
ம்.
சரி, அவர் ஸ்டாண்டு சரியா பேசி இருங்க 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 சொல்லி முடிச்சிடுறேன்.
அதே அதே ம்.
நடந்த சம்பவத்தை சொல்லி முடிச்சிடுறேன்.
ம்.
ஏன் அவர் மேலே நம்ம இப்போ விமர்சனம் வைக்கிறோம், அவரை பற்றி பேசாதீங்கன்னு சொல்றது காரணம், ஒரு ஐபிஎஸ் அதிகாரின்னு அவர் சொல்லிக்கிறாரு, ஒரு படித்த அதிகாரி வேலையை விட்டுட்டு மக்களுக்காண்டி சேவை செய்ய வந்தோம்னு சொல்கிறாரு.
ஆ ஒரு செகண்ட் ஃபுல் ஸ்டாப்னா பேசுங்க.
இருங்க, நான் முழுசா பேசி முடிச்சு, இப்போ நீங்கள் பேச நான் குறுக்கல, நீங்கள் பேச நான் குறுக்க, நான் முழுசா பேசி முடிச்சிடறேன்.
ம். ம்.
அண்ணாமலை நீங்கள் பேர் சொன்னதுக்காண்டி சொல்கிறேன், இப்போ இவ்வளோ விளக்கம் கொடுக்குறேன்.
ம்.
தற்கூரி எடப்பாடின்னு சொன்னார் அண்ணாமலை. உண்மையிலே பரவாயில்லையா, கட்சி இருக்குது, பிஜேபி ரெண்டாவது இடம் கொண்டு வர்றதுக்கு திமுக கூட்டணியை ஃபைட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு அவர் அஜெண்டா பண்ணுறாரு அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம். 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 ம்.
படத்தில் காமெடி படங்கள் வர்ற மாதிரி தற்கூரி எடப்பாடின்னு சொன்னார்.
ம்.
அமித்ஷா வந்து அடுத்து ஒரு 2-3 மாசத்துல தமிழ்நாடு வர்றாரு, அப்படியே எடப்பாடியை கூப்பிடுறாங்க.
இல்ல இல்ல, 10 மாசம் 10 மாசம் 10 மாசம் 10 மாசம் 10 மாசம்.
இருங்க முடிச்சிடுறேன், நடந்த சம்பவத்தான் சொல்கிறேன், நான் இட்டு கட்டி சொல்லலை. சரி, 10 மாதம் அதான் சம்திங்கு. 10 மாசத்துல எடப்பாடியை கூட்டுங்கிற உட்கார வச்சாரு.
ம். ம்.
இங்கே நாங்கள் லெஃப்ட் சைடில் அண்ணாமலையை உட்கார வச்சாரு.
ம்.
ஒரு மீட்டிங் போட்டாங்க.
ம்.
அடுத்த நான் இதில் அண்ணாமலையை தூக்கிட்டாங்க.
ம்.
எப்படி
தூக்கில அவர் பதவி காலம் முடிஞ்சிருச்சு.
பதவி காலம் 3 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சா?
2021 ஜூலை மாசம் அண்ணாமலை என பதவி ஏற்கிறாரு. அவர் பதவி விலகினது வந்து 2025 தான் பதவி விலகிறாரு.
சரி,
ஓகேங்களா?
இல்லைங்க, ஜூலையில் தானே விலகணும், ஜூலையில் தானே விலகணும்.
அப்படின்ற ஒரே நிமிஷம் இருங்கண்ணா. ஒரே நிமிஷங்க, ஒரே நிமிஷம் இருங்க. 2021ல இருந்து 22 ஒரு வருஷம், 22ல இருந்து 23 2 வருஷம், 23ல இருந்து 24 3 வருஷம். அப்போ 3 வருஷம் ஆல்ரெடி அண்ணா இருந்துட்டாரு.
ம் அவர் விலகினது 25ஆ?
ஆமா, 25 இந்த வருஷம் தான் விலகினாரு.
அப்போ பிஜேபி அஜெண்டாவே மாற்றி அண்ணாமலைக்காண்டி ஒரு வருஷம் கொடுத்தாங்கன்னு சொல்ல வரீங்களா?
எக்ஸ்ட்ரா ஏன்னா லாக்டவுன் இருந்ததுனால செயல்படட்டும்.
ஏங்க பிஜேபியோட இல்லை நான் இல்லை சொல்லி முடிச்சிடுறேன்.
லாக்டவுன்னால
ஏங்க லாக்டவுன் இல்லைங்க, இல்லை அப்படி சொல்லக்கூடாது.
ம்.
ஒரு தேசிய கட்சி அது வந்து சட்ட வரைமுறை வந்து இப்படி ஒரு கட்சி உருவாக்குற மாதிரி சில பைலாக்கள் உருவாக்குவாங்க.
ம்.
அதில் வந்து லாக்டவுன் வந்துச்சுன்னா அது இயற்கை பேரிடர், அதை நம்ம காரணம் காட்ட வேணாம்.
ஆமா. ஓ, அப்படின்னா நீங்க ஒண்ணு பண்ணுங்க.
அப்போ ம்
தீன் தயாள் உபாத்யா ஸ்ட்ரீட் வந்து டெல்லியில இருக்கு. நீங்க கொண்டு போய் அங்க சொல்லுங்க, எப்படிங்க உங்க கட்சியோட பைலா மாத்தணும்னு அங்க போய் சொல்லிட்டு வாங்க.
ம் இல்லை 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 நான் அங்கே அதுக்கு அந்த கட்சிக்கு நம்மளுக்கு சம்மந்தம், உங்கள் கட்சிக்கு இப்போ எங்கள் கட்சியில் வந்து உங்களை பேச சொல்லலை, நான் பிஜேபியோட செயல் திட்டத்தை பேசுகிறேன்.
அதான் சொல்றேன்.
அண்ணாமலைன்னு இப்போ பேர் சொன்னாலும் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
அப்படி சரி, அதெல்லாம் விட்டுருவோம், அதை ஒரு பக்கத்துக்கு கூட கடந்து நிற்போம்.
சரி.
சரி, அது உங்கள் உட்கட்சி பிரச்சனை, அதுக்கு நம்ம தலையிட விரும்பலை.
ம். ம். சொல்லுங்க.
அப்படி சொன்ன அண்ணாமலை ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, நான் சிங்கம், சாட்டை எடுத்து எதுக்குங்க எடுத்தாங்க?
ம்.
எனக்கு என்னம்மா அதுக்கு வெட்ட தெரியாமல் உட்காந்துருக்குங்க.
ஓ, சாட்டை எடுத்து எதுக்கு அடுத்து தெரியலையா?
சாட்டை எதுக்கு அடிச்சாரு? செருப்பை ஏன் கலட்டினாரு? திருப்பி ஏன் செருப்பை மாட்டி விட்டாருன்னு நயினார் நாகேந்திரன் இன்னும் விட தெரியாம இருக்கான். இப்படி பல்வேறு விதமான குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு.
அப்பனா இது குற்றச்சாட்டா?
அவர் முன்னா இதை நான் சொல்லி முடிச்சுறேன். இல்ல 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 ஏங்க தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இது பேர் தான் குற்றச்சாட்டா? சரி, ஓகே சரி, ஓகே.
ஒரு தலைவர், ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் சாட்டை எடுத்து அடிக்கிறாரு.
ஒரே நிமிஷம். அண்ணாமலை என்ன ஏன் அண்ணாமலை என்ன சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டாருன்னா, இந்த கேடு கெட்ட திமுகல ஞானசேகரன் ஒரு உத்தம புருஷன் இருந்தா அப்படி, அந்த உத்தம புருஷன் அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண்ணை கற்பழிக்கிற அப்படி, ஒரு பெண்ணை நிறைய பேரை பண்ணியிருக்கா அப்படி, ஓகேங்களா?
ஆ ஆ சரி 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 சரி
அந்த சம்பவமே நடக்கலன்னு திமுக இருக்கவங்க எல்லாருமே சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அதனாலதான் நான் தெளிவா சொல்றேன்.
சரி ம் ம்
நான் அந்த சம்பவத்தை முதல் கட்டமா யாருமே பேச மாட்டேன்ட்டாங்க.
சரி
முதல் கட்டத்துல நீங்க வந்துட்டு எவ்வளவு அழகா பீரியடிக்கலா நிறைய விஷயத்த சொன்னீங்க.
ம்
அப்படி பேசினா அண்ணாமலை, இப்படி பேசினா எவ்வளவு அழகா பீரியடிக்கிறதுக்கெல்லாம் சொன்னீங்களோ, அதே போல அண்ணாமலை அண்ணன் சாட்டையால அடிச்சுக்கிறதுக்கு முன்னாடி அண்ணா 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 ஒரே நிமிஷம், சிம்பிள் அப்படின்னா எனக்கு சொல்றேங்களே, நீங்க இதை எதிர்பார்க்கிற பதில் நான் சொல்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களே கொஸ்டின் பேப்பர் எழுதிட்டு ஆன்சர் பேப்பர் எழுதிட்டு வாங்க.
ம் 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 சிம்பிளா சொல்லுங்க, சிம்பிளா சொல்லி முடிங்க. எல்லா அரசியலையும் பேசணும் நம்ம. ஆ சொல்லுங்க. இல்லை இல்லை அதை சொல்லுங்க.
நான் வேணா கையெழுத்து போட்டு கொடுத்து சிம்பிளா முடிச்சுட்டு போறேன்.
இல்லை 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 அப்படி இல்லை.
அது ஒண்ணு நான் சொல்றேன்.
ஒரு விஷயத்த பேராகிராஃபாக சொல்ல வேணாம். இப்போ திமுக கார கட்சியை சேர்ந்த ஒரு அயோக்கிய ஒரு பாலியல் குற்றச்சாட்டு பண்ணாருன்றக்காண்டி சாட்டை எடுத்து அடிச்சாரு.
ஒரே நிமிஷம்,
அவரை தண்டிக்கணும்.
ஒரே நிமிஷம் இருங்களேன், ஒரே நிமிஷம் இருங்கண்ணா.
ம்
அப்படி தெளிவா சொன்னாதான் புரியும். அதாவது இருங்களேன், அப்போ அந்த பொண்ணை வந்துட்டு திமுக இருக்கக்கூடிய ஸ்போக்ஸ் பர்சன் முதற்கொண்டு எல்லாரும் என்ன பண்ணாங்க, அந்த பொண்ணை தான் கேள்வி கேட்டாங்க. அந்த பொண்ணுக்கு எதுக்கு அங்க போச்சு இங்க போச்சுட்டு.
ம் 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 ம்
அண்ணாமலை என்ன சாட்டையால அடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த நியூஸ் வந்து பெருசாகி இந்த ஞானசேகரனுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு.
ம் ம் ம்
அப்போ அதுக்காக அண்ணாமலை அண்ணன் சாட்டையால அடிச்சுக்கிட்டாரு. போதுங்களா?
செருப்பு போ ஓ அதனால சாட்டை எடுத்து அடிச்சாரா?
செருப்பு சாட்டையால அதான் அடிச்சுட்டாரு. நீங்க நல்லா படிக்கக்கூடிய நபர்னு நினைக்கிறேன், நல்லா கேட்கக்கூடிய நபர் நினைக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதை கொஞ்சம் பார்த்துட்டு மறுபடியும் செக் பண்ணிட்டு கூட என்கிட்ட வாங்க. ரெண்டாவது, செருப்பு போடாததுக்கு
சரி. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, சொல்லுங்க சொல்லுங்க. ம்
காரணம் வந்து இந்த திமுக ஆட்சியை அகற்றுற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு.
அகற்றவே இல்லை, அகற்றவே இல்லை.
ஒரே நிமிஷம் இருங்களா, நம்ம முடிஞ்சதுங்கண்ணா.
<laughs> ஏங்க திமுக ஆட்சிய நீங்க சொன்னதா காமெடி இல்ல தலைவா.
Super comedy, super comedy. உயிர் உள்ள உயிர் உள்ள வரை நான் காங்கிரஸ் கூட
நீ சொன்ன இல்ல தலைவா, நான் சொல்றத கேளு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். இப்படி சொன்னேன் இல்ல திமுக ஆட்சிய இல்லைங்க.
இருங்களேன், அதுதானா?
வேல் எடுத்துட்டு வந்தாரு அண்ணன் இல்ல எல்முரியன்.
ஆமா
வேலுக்கு எடுத்ததுக்கான என்ன விட எனக்கு கிடைச்சான்னு தெரியல ஒண்ணு. சரி அதை விட்டுருவோம்.
அண்ணா, ஒரே நிமிஷம்.
அண்ணன் அண்ணாமலை, அண்ணன் அண்ணாமலை செருப்பை கலட்டினார்ல.
இப்போ பதில்
இல்லைங்க நான் சொல்றேங்க.
நான் பதில் பேசுமா, நீங்க பதில் பேசுற மாதிரி இருந்தா நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லணும், நீங்க கேட்ட கேள்விக்கு நீங்களே பதில் சொல்ல.
ம் ஆ சரி சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இப்போ அதுக்கு அண்ணாமலையான செருப்பு போட மாட்டோம் சபதம் எடுத்தா அப்படி. ஆனா நயினார் நாகேந்திரன் தலைவர் பதவிக்கு வரும்போது அவர் ரெக்வஸ்ட் பண்றாரு, நான் உனக்காக அதை பண்றேன்னு.
ஆ ம் அவர் செருப்பை கழட்டிட்டாரா?
சென்னையில இருக்கக்கூடிய
அண்ணா நயினார் நாகேந்திரன் கழட்டி அவர் கொடுத்துட்டாருன்றீங்களா?
நயினார் நாகேந்திரனோ எல்லா தலைவரும் ரெக்வஸ்ட் பண்ணதுனால அவர் போட்டா அப்படி தவிர்த்து ஒருத்தங்க என் மேல, அதாவது அந்த கட்சி தலைவர் மேல மற்ற தலைவர்கள் வந்துட்டு அன்புனால.
சரி, அந்த சபதம் நிறைவேறதுக்கு நீங்க போராடுங்க. அதை நம்ம 2026 எதிர்கொள்வோம்.
ஓகே ஓகே.
இப்போ இந்த விஷயத்தை பேசுவோம். ராஜீவ்காந்தி விஷயத்தை பேசுவோம். சொல்லுங்க.
இப்ப அதே மாதிரி இப்ப நான் தெளிவுபடுத்திட்டேன்னா அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லுங்க.
ராஜீவ்காந்தி சொல்லுங்க. ம்
ஹஹான்னு சிரிச்சீங்கல்ல, காங்கிரஸ் கூட ஒருத்தர் கூட்டணி வைக்க மாட்டேன்னா, அப்படி காங்கிரஸ் இருக்கிற கூட்டணியில ஒருத்தர் வைக்க மாட்டேன்னு, காங்கிரஸ் கூட ஒருத்தர் கூட்டணி வைக்க மாட்டேன்னாரு.
ம். யாரு கூட? யாரு கூட? ஆ சரி. ஆமாம், நாங்கள் தான் சொன்னோம்.
இப்ப எது காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சிருக்கிறீங்க கேட்டா நீங்க நிறைய ரீசன் சொல்லுவீங்க.
அதுக்கு விளக்கம் கொடுத்தோம்னா ஒரு மணி நேரம் பண்ணி விளக்கம் கொடுத்தீங்களே, அந்த மாதிரி நான் ஒரு மணி நேரம் விளக்கம் கொடுக்குறேன்.
சொல்லுங்க. அழகா.
இப்போ அதெல்லாம் விட்டுருவோம் தலைவா.
ம் ம்
இப்போ லைவ்ல நடக்கிற பிரச்சனை நீங்கள் கையில் எடுத்து மதுரை சிறுத்தைக்கண்ணி பேசினதை நான் மதுரைக்கு வர்றேன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டீங்களா?
ம் நான் மதுரைக்கு வரேன். எப்போ நீங்க ஒரே நிமிஷம் இருங்களேன்.
அண்ணன் எந்த மாவட்டம்? அண்ணன் எந்த மாவட்டம்?
இப்போ வரைக்கும் நீங்க பண்ணீங்களா, போட்டீங்களா, செஞ்சீங்களான்னு நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்களே தவிர்த்து நீங்க இதை பார்த்துட்டு இதை வந்து இப்ப கிட்ட பேச கிடையாது.
ம் ம் ம்
இப்போ நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க நான் என்னெல்லாம் பேசியிருக்கேன், என்னெல்லாம் போட்டிருக்கேன்னு தயவு செஞ்சு பார்த்துட்டு அப்புறமா எனக்கு கால் பண்ணுங்க தயவு செஞ்சு.
அதான் பிரதர். ம். அதை பார்ப்போம் தலைவா. தலைவா இங்கே இருங்க.
இப்போ நீங்க ஒரே நிமிஷம் இருங்க.
நீங்கள் நான் பார்க்கவே வேணாம். உங்களுடைய செயல் திட்டம் என்னன்னு எங்களுக்கு புரியும்.
ஐயோ ஒரு நிமிஷம்.
நாங்கள் வந்து ஏங்க ஒரே ஒரு விஷயம் தலைவா, ஒரு விஷயம் நீங்கள் போட்டதை கூட விட்டுருவோம்.
ஐயோ சார், பாத்தீங்களா நான் பேசுறத பாத்தீங்களா? நான் பார்த்தேன். ம்
இல்லைங்க இல்லைங்க, நான் சொல்லி முடிச்சிருங்க. ராஜீவ் காந்தி மேட்ரு என்ன நடந்துச்சு, அதுக்கு அது ஏன் பிஜேபி கையில் எடுக்குது, இங்கே உள்ள சாதி அமைப்பு கையில் எடுத்தாங்க அப்படின்றதுக்கான விளக்கம்.
ம் அதுதான் எஃப்ஐஆர் போட்டாங்கல்ல, ஓட்டு பாத்துக்கோ. எஃப்ஐஆர் போட்டாச்சுல்ல, அதான் எஃப்ஐஆர் போட்டாச்சுல, அடிச்சவங்க மேல எஃப்ஐஆர் போட்டாங்கல்ல, எஃப்ஐஆர் போட்டாங்க, அடிச்ச உங்க கட்சி ஆளுங்க மேல எஃப்ஐஆர் போட்டாச்சுல்ல, கேஸ் பதிவு பண்ணியாச்சுல, போட்டாச்சுல, கேஸ் பதிவு பண்ணி பாத்துக்கலாம்.
இப்போ நாங்கள் நடந்த சம்பவத்தை சொல்கிறோம். யார் மேலே போட்டாங்க? அவர் மேலேயும் போட்டாங்க, அது முடிஞ்சு போச்சு.
சொல்லுங்க.
ம்
இப்போ நீங்க என்ன கொஸ்டின் பண்ணிருக்கீங்களா? நீ அதை பண்ணியா போட்டியா அதை பண்ணியான்னு நீங்க அழகா பேசுறீங்களா?
ம்
நீங்க அழகா பாரதி வந்துட்டு கடைசியா என்ன விஷயம் பேசியிருக்கா, உங்க கட்சியை பத்தி என்னெல்லாம் பேசியிருக்கா அப்படின்னு நீங்க தயவு செஞ்சு பார்த்துட்டு வாங்க.
ம் அதை பார்க்கக்கூடாது தலைவா.
அவங்க சொன்னாங்க.
அதை பார்த்தா உன்னை நார்மலாக பேச முடியாதனால பார்க்காமயே பேசுகிறேன். நீ என்ன பேச.
அப்ப முடியும்.